கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பயப்படாதிருங்கள். உங்களை பராமரிக்கும்படி பரமபிதா மிகவும் அக்கறை உள்ளவராயிருக்கிறார், ஆவல் உள்ளவராயிருக்கிறார். ஆமென். ஆதியாகமம் 50:21, ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோடு பட்சமாய் பேசினான். அன்புக்குரியவர்களே, யோசேப்புக்கு சகோதரர்கள் தங்களை அறிமுகம் செய்து வைத்தார்கள். அவர்கள் நினைத்தார்கள், நாங்கள் செய்த துரோகத்திற்கும் அநியாயத்திற்கும் நிச்சயமாய் யோசேப்பு பழிவாங்குகிறவனாய் காணப்படுவான் என்று நினைத்தார்கள். ஆனாலும் எல்லா பகைகளையும் மறந்து சொந்த சகோதரர்கள் என்ற உரிமையோடு அவர்களோடு யோசேப்பு பட்சமாய் பேசி, பாசமாய் பேசி, அன்பை வெளிப்படுத்தி, பகையை மறந்து, துரோகத்தை மறந்து, அநியாயத்தை மறந்து, எல்லா அவலட்சணமான அவர்கள் நடப்பித்த ஆகாமிய கிரியைகளை மறந்து, ஆண்டவருடைய அன்பு உள்ளே யோசேப்புக்குள்ளே அதிகமாய் பொங்கி வழிந்ததினால அந்த அன்பை அவன் வெளிப்படுத்தி, நான் கர்த்தருடைய பிள்ளை என்பதை தன் சகோதரருக்கு அவன் நிரூபித்து காண்பிக்கின்றான். அல்லேலூயா. சகோதரோடு சொல்கிறார், பயப்படாதிருங்கள், நான் உங்களை பராமரிப்பேன் என்று ஆறுதல் சொல்லி அவர்களை தேற்றினான். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த காலை வேளையில நாமும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கடந்து போய் கொண்டிருக்கலாம். யாரோ நம்மை வெறுத்தார்கள், நம்மை அழிக்க நினைத்தார்கள், நாம் வாழ்வது கொஞ்ச காலம் என்று நினைத்தார்கள், இனி ஊழியம் செய்ய முடியாது என்று நினைத்தார்கள், விழுந்து போய்விட்டான் என்று நினைத்தார்கள். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நிச்சயமாய் யோசேப்பின் சகோதரரோடு யோசேப்பு பட்சமாய் பேசினது போல இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோட பட்சமா பேசுறாரு. பயப்படாதீங்க, நான் உங்களை பராமரிப்பேன், உங்களை பாதுகாப்பேன், உங்களை நடத்துவேன், உங்களை பலப்படுத்துவேன், உங்களை உயர்த்துவேன், மறுபடியும் எழும்பி பிரகாசிப்பீர்கள் என்று கர்த்தர் உங்களை பட்சமாய் பேசி உங்களை தாய் தேற்றுவது போல தேற்றுகிறார். ஆமென். கலங்காதிருங்கள், ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் யோசேப்பு சகோதரருக்கு சொன்ன ஆறுதல், அவர்களை தேற்றினது போல எங்கள் தேவன் எங்களுக்கு சொல்லுகிற ஆறுதல் எங்களை தேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.